அனைத்து உறவுகளுக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தஞ்சு கிலோ ஒயிட் புலாவ் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நானும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். யாரும் லைக் பண்ண மாட்டேன்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, ஒரு ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றீங்க நண்பர்கள். நானும் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். வெங்காயம் அஞ்சு கிலோ எடுத்துக்கலாம். தண்ணி விட்டு எல்லாம் அலசி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. தக்காளி அஞ்சு கிலோ தண்ணியில் விட்டு நல்லா அலசி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்தது எண்ணெய் அஞ்சு லிட்டருங்க. சன்ஃப்ளவர் ஆயில் நம்ம எடுத்துடலாம். அஞ்சு லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிடலாங்க.
கள்ளக்குறிச்சி மீட்டிங் கூப்பிட்டாங்க. நான் எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொல்லிட்டு நான் இப்படி வந்துட்டேன்.
இதுக்கு வந்து பூ பட் பட்டை ஏலக்காய் லவங்கப்பூ வந்து ஐம்பது ஐம்பது கிராம் போடக்கூடாதுங்க.
நான் அங்கே திரும்பி போனால் அவங்க அவங்க சொல்லிடுவாங்க.
இருபது இருபது கிராம் இருபது கிராம் போட்டால் போதுங்க. ஏன்னா அதிகம் சேர்க்கக்கூடாதுங்க. இது பிரியாணி மாரி இல்லை, இது வந்து நம்ம மசாலா போடாத பிரியாணி மாரி வெள்ளை சாப்பாடு மாரி வரும், நல்லாயிருக்கும். அதனால் இப்போ ஏலக்காய் போடலாம். ஏலக்காய் இருபது கிராம் சேர்த்துடலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. அடுத்து ஏலக்காய் சேர்த்துட்டு கூடவே நம்ம வந்து பட்டை இருபது கிராம் கூடவே சேர்த்துடலாம். பட்டை சேர்த்துட்டு லவங்கப்பூ ஒரு இருபது கிராம் சேர்த்துடலாங்க. அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே நம்ம வந்து ஒரு அரை கிலோ பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். ஏன்னா காரம் இருக்காது, நம்ம காரம் கொஞ்சம் மசாலா போகிறது இல்லைங்களா, அதனால் காரம் கொஞ்சம் மச அது மிளகு பச்சை மிளகா அதிகமாக சேர்க்கறது நல்லதுங்க. பூண்டு விழுது ஒன்றரை கிலோ, இஞ்சி விழுது ஒன்றரை கிலோ சேர்த்துடலாங்க. இதுவும் அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா போதுமானது. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். அஞ்சு கிலோ தக்காளி சேர்த்துடலாங்க. தக்காளி சேர்த்துட்டு நம்ம இதில் எந்த மசாலாவும் போட வேண்டியது இல்லைங்க. அதனால் நம்ம தக்காளி சேர்த்த உடனே நம்ம தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா வணங்கி வந்த உடனே நாம் அளவு தண்ணி வச்சிடலாம் நண்பர்களே. இருபத்தஞ்சி கிலோவுக்கு வந்து நான் நாற்பத்தெட்டு லிட்டர் தண்ணி வைக்கிறேன். நாற்பத்தெட்டு லிட்டர் தான் தண்ணி வைக்கணும். அதனால் இப்போ நான் நாற்பத்தெட்டு லிட்டர் தண்ணி சேர்த்துறேன் நண்பர்களே. தண்ணி சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து அதிகமாக இருக்கக்கூடாதுங்க, கரெக்டாகவும் இருக்கக்கூடாதுங்க. அரை உப்பு தாங்க இருக்கணும். நம்ம மீதி உப்பு வந்து நம்ம செய்கிற கிரேவியில் சேர்த்துடலாங்க. அதனால் நம்ம அரை உப்பு போட்டாலும் போதுங்க. உப்பு பார்த்து போட்டுக்குங்க. உப்பு வந்து கரெக்டாக கம்மியாக இருந்தால் போதுங்க. பாருங்க, தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு அரிசி சேர்த்துடலாம். ஊற வச்சு அரிசி சேர்த்துட்டு நண்பர்களே ஒரு ரெண்டு டைம் கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம புதினா கொத்தமல்லி தண்ணியில் விட்டு கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா. இப்போ நம்ம புதினா கொத்தமல்லி வந்து சேர்த்துடலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு புதினா கொத்தமல்லியை நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுறணும். அப்போ தான் நல்லா புதினா கொத்தமல்லி நல்லா மிக்ஸ் ஆகும் சாப்பாட்டில், நல்லா சூப்பராகவும் இருக்குங்க. நண்பர்களே ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன். ச லைக் பண்ணுங்கள், சப் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கேட்டிருக்கேன். யாரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, ஒரு ஒரு லைக் பண்ண மாட்டேன்றீங்க. நண்பர்களே பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு, சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து அரை மணி நேரம் சாப்பாடு கிளறி விட்டு அரை மணி நேரம் தம் போடுற நண்பர்களே. தம்மு வந்து இருபது நிமிஷம் இல்லை இருபத்தஞ்சி நிமிஷம் தம்மில் வைக்கணும் சாப்பாடு. அப்போ தான் நம்ம சாப்பாடு கரெக்டாக பல பலன்னு இருக்கும் நண்பர்களே. சாப்பாடு சூப்பராகவும் இருக்கும். இருபது நிமிஷத்துக்கு மே இருபத்தஞ்சி நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் அதுக்குள்ளே வச்சா போதும் நண்பர்களே. நண்பர்களே ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே, ஒரு ஒரு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தான் இந்த வீடியோலாம் போட்டுட்ருக்கேன், எடுத்து எடுத்து போடுறேன். நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து எடுத்து போடுறேன்.
பாருங்கள், சூப்பரான ஒரு ஒயிட் புலாவ் பிரியாணி ரெடியாக இருக்குது. அருமையான இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க நண்பர்களே. இப்போ அது பக்கத்தில் இதுக்கு மட்டன் கிரேவி இது கூட ரெடி ஆகிட்டு இருக்குது. இதை நான் போட்டு நம்ம சாப்பிட சூப்பராக இருக்கும் நண்பர்களே. பாருங்கள், அருமையாக இருக்குது. மட்டன் கிரேவி அண்ணன் வந்துட்டு இருக்குது நண்பர்களே. இப்போ வந்து நம்ம சூப்பரான ஒரு ஒயிட் புலாவ் பிரியாணி ரெடியாக இருக்குது. ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நானும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேட்டுகிட்டே இருக்கேன், யாரும் லைக் பண்ண மாட்டேன்றீங்க. ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க நண்பர்களே. பாருங்கள், சூப்பரான ஒரு ஒயிட் புலாவ் பிரியாணி ரெடியாக இருக்குது. இருபத்தஞ்சி கிலோ ஒயிட் பிரியாணி ரெடியாக இருக்குது நண்பர்களே.
அதுக்குள்ளே போட்டாச்சு.
ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஒரு சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஹண்ட்ரட்ல போட்டுக்கிறா.
வாங்க நண்பர்களே, அடுத்த வீடியோ இருக்குது நண்பர்களே. அடுத்த வீடியோ இன்னும் நான் நிறைய வீடியோ எடுத்து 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 போடுறேன் நண்பர்களே. இன்னும் ஏகப்பட்ட வீடியோ இருக்குது, நான் எடுத்து போடுறேன்.
ஆஃப் பண்ணிட்டா.
மட்டன் கிரேவிங்க கூடவே மட்டன் கிரேவி வந்து ஃபுல்லாக எடுத்து இல்லை, இப்போ மட்டன் கிரேவி மட்டும் ரெடியாக இருக்குது. அதுதான் அது மிக்ஸ் பண்ணி சாப்பிடக்கூட நல்லா அருமையாக இருக்குங்க சாப்பாடு.